சிவாய நம. நான் உங்கள் Siddhaithai குருவின் துணை. எல்லோரும் நலமாக இருக்கணும். இன்றைய பதிவு, இல்லத்தில் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் செய்யறது எப்படி, வாரத்தில் எந்த நாளில் செய்தால் நன்மை. பொதுவாக எல்லோரும் திங்கட்கிழமை பிள்ளையார் பூஜை, செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு, புதன்கிழமை குபேரனுக்கு, வியாழக்கிழமை குருவுக்கு, வெள்ளிக்கிழமை இல்லத்தில் விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் செய்வாங்க. வியாழக்கிழமை சாயங்காலமே சுவாமி விக்கிரகங்கள் எல்லாம் கழுவி சுத்தமாக எடுத்து வைத்து வெள்ளிக்கிழமை அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்வாங்க. சனிக்கிழமை நவகிரகத்துக்கு, ஞாயிற்றுக்கிழமை இல்லத்தில் திருஷ்டி கழிப்பது. பொதுவாக இந்த நாளில் விசேஷமான நாள் ஒவ்வொரு விக்கிரகத்துக்கும் ஒவ்வொருத்தரும் கோரிக்கை வைத்து அபிஷேகம் செய்வாங்க. பொதுவாக திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை நிறைய பக்தர்கள் அபிஷேகம் செய்கிறாங்க. 9 அபிஷேகம் செய்யறது நல்லது. பிள்ளைங்க 3 அபிஷேகம் செய்யலாம், பெரியவங்க 9 அபிஷேகம் செய்யணும். பிள்ளைங்க படிக்கல அப்படின்னா விநாயகரை எடுத்து வச்சுட்டு முதல்ல பால், மஞ்சள் தண்ணி, பன்னீர் இந்த 3 அபிஷேகம் செய்துட்டு அருங்கப்பில் வைத்து விநாயகருக்கு வெள்ளை துணி நீங்கள் விநாயகருக்கு போட்டு அருங்கப்பில் வைத்து எருக்கமிலையில் 2 தீபங்கள் ஏற்றுனா பிள்ளைங்க நல்லா படிப்பு ஞானத்தோட மங்களமாக இருப்பாங்க. பெரியவங்க 9 அபிஷேகம் கண்டிப்பாக செய்யணும். முதல் விக்கிரகங்கள் எடுத்து வச்சுட்டு எந்த கடவுளை நீங்கள் அபிஷேகம் செய்றீங்க, லிங்கம்னா சிவமந்திரம், அந்த மாதிரி நாம பிரணநாமத்தை சொல்லிகிட்டே இருக்கணும். ஒரு சின்ன தட்டில் விக்கிரகம் வைத்து முதல் ஒரு ஜலம் ஊற்றுங்க. அடுத்தது பால், தயிர், சந்தனம், மஞ்சள், குங்குமம், விபூதி, இளநீர், மூலிகை. மூலிகை கண்டிப்பாக போடணும். மூலிகைனா மஞ்சள், பச்சை கற்பூரம், எலுமிச்சப்பழம், வெத்தலை, அரச இலை, மா இலை, அருங்கப்பில், வேப்ப இலை, வில்வம், இது அத்தனையும் அதில் போட்டு நாகலிங்கம் இலை அத்தனையும் நீங்கள் போட்டு அபிஷேகம் செய்து பாருங்கள். அற்புதமாக சக்திகள் எழும்பும். கடைசியாக அபிஷேகம் எல்லாம் முடிச்சுட்டு அந்த ஜலம் ஊற்றணும். அலங்காரம் செய்து பூஜை செய்யலாம். நெய்வேத்தியம் அபிஷேகம் செய்துட்ட பிறகு கண்டிப்பாக நெய்வேத்தியம் வைக்கணும். நெய்வேத்தியம் நீங்கள் தானியங்கள் ஏதாவது ஒரு தானியம், இல்லை வெத்தலை, பாக்கு, பழம், தீர்த்தம், ஏதாவது ஒரு தானியங்கள் வேக வைத்து வைப்பது நன்மை. இல்லத்தில் விக்கிரகத்துக்கு இதை போல் அபிஷேகம் செய்யணும். ஆயுதம், வேல், திரிசூலம், இந்த மாதிரி ஆயுதங்கள் இருந்தால் கண்டிப்பாக அபிஷேகம் செய்யணும். அமாவாசை பௌர்ணமிக்கு ஆயுதத்துக்கு அபிஷேகம் செய்யறது ரொம்ப நல்லது.
அபிஷேகம் என்பது ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மங்கள சக்திகள் உண்டு. அந்த சக்திகள் எழும்புவதற்கு தான் ஒவ்வொரு அபிஷேகமும் நம்ம ஆராதனை செய்து விக்கிரகத்துக்கு அந்த சக்தியை எழுப்புறோம். கோவிலில் எப்படி சக்திகள் இருக்கோ அதே போல தான் இல்லத்துலேயும் விக்கிரகத்துக்கு சக்தி உண்டு. ஒரு சின்ன கல் எடுத்து மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து 2 விளக்கு ஏற்றி மலர்கள் போட்டு நீங்கள் பூஜை செய்தாலே அந்த சக்தி வந்து இறங்கிடும். அதனால தான் மூர்த்திக்கு என்றைக்குமே சக்தி உண்டு. நீங்கள் பூஜை செய்ய செய்ய தான் அந்த சக்திகள் எழும்பும். பூஜை செய்யலைன்னா துர்சக்திகள் வந்து அமரும். இல்லத்தில் அமரும் போது உங்களால் பூஜை செய்ய முடியாது, உங்களால் மந்திரம் சொல்ல முடியாது, கோவங்கள் அதிகம் வரும். ஏன் இந்த மாதிரி என்னால் பூஜை செய்ய முடியல, நோவு அதிகமாகுது, ஒரு சோய்வுத்தனம் இருக்குதுன்னா அந்த விக்கிரகத்தில் ஏதோ ஒரு துர்சக்திகள் இருக்குது. இல்லத்தில் அந்த துர்சக்தி இருந்தாதான் இல்லத்தில் பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இத்தனை தொந்தரவுகள் வரும். அதே நல்ல சக்தி இருந்தால் அவங்களே தெளிவாக எழுந்து ஸ்தானம் செய்து இல்லமெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு அழகாக விக்கிரகங்களுக்கு பூஜை செய்துட்டு மந்திரங்கள் சொல்லி தவம் இருப்பாங்க. நல்ல அற்புதமாக அவங்களுக்கு ஒரு தெளிவான அவ்வளோ மங்களமாக இருப்பாங்க. அந்த சக்திகள் வந்து அவ்வளோ வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ இல்லத்தில் வந்து நல்ல சக்திகள் இருக்குது, நல்ல யோகங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு கஷ்டம்னு வரும்போது இல்லத்தில் படிப்படியாக கஷ்டங்கள் இருக்குன்னா ஏதோ ஒரு காரணம் அந்த இல்லத்தில் இருக்குது. அந்த துர்சக்திகள் எதுவுமே செய்ய விடாது. எதுவுமே செய்ய விடாதுன்னா முதல்ல இல்லத்தில் ஒரு சின்ன ஹோமம் செய்து பாருங்க, அடுத்தது பூஜைகள் செய்து பாருங்க. அதுவும் பலன் இல்லைன்னா அந்த இல்லத்தில் உங்களுக்கு அந்த ருணம் இல்லை. இப்போ வாடகை வீடுன்னா நீங்கள் மாற்றிக்கலாம். ஏன்னா அந்த இல்லத்தில் அவ்வளோதான் உங்களுக்கு ருணம். இதுக்கப்புறம் இருந்தால் இல்லத்தில் வந்து ரொம்ப கஷ்டங்களோ ரொம்ப வந்து தொந்தரவுகளோ வரும். அதனால மாறணும், அந்த இடத்த விட்டு மாறினா நல்லது. இடத்த விட்டு மாற முடியலையா, நீங்கள் உங்களுக்கு சிரமமாக இருக்கா, இல்லை அந்த இடத்துல இருந்து தான் ஆகணும்னா தொடர்ந்து பூஜை செய்யுங்க. தொடர்ந்து பூஜை மந்திரங்கள் இல்லத்தில் வந்து மங்களமாக இருக்கணும். இந்த மாதிரி செய்து பாருங்க, எல்லாமே சுபக்ஷமாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் யூடியூப்பில் வந்து நான் சொல்லியிருக்கேன். பார்த்து நீங்களாகவே இந்த பூஜைகள் செய்து பாருங்கள். எல்லாமே சுபமங்கலமாக இருக்கும். தனதானிய செல்வ சகல பாக்கியமும் கிடைக்கணும். நினைத்தது கண்டிப்பாக நீங்கள் சாதனை செய்வதற்கு இல்லத்தில் கண்டிப்பாக பூஜை செய்யுங்க. சிவாய நம. குருவின் துணை.